அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோங்க. அதாவது இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வுகள், அதே போல் கென்யாவில் மிகப்பெரிய ஒரு சம்பவம், அதாவது கென்யானுடைய பாராளுமன்றத்தை வந்து ஒட்டுமொத்தமாக சூறையாடி இருக்காங்க. அடுத்து உக்ரைனில் நடந்த அதி பரபரப்பான சம்பவங்கள். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நாங்கள் முடிச்சு ஜாயின் பண்ணிட்டு இருக்கோங்க, யூரோப்பியனில் முடிச்சிட்டுங்க வேலையை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் சீனா மீது அடுத்த கட்ட பொருளாதார தடையை கனடா விதித்திருக்காங்க. அவங்களும் ஓடி வந்துட்டாங்க, I will join அப்படின்னு இருக்காங்க. did for date மாதிரி ரஷ்யாவும் என்ன பண்ணியிருக்காங்க, மிக முக்கியமான ஒரு சில பொருள்கள் மீதும் ஒரு சில நிறுவனங்கள் மீதும் தடை விதிச்சிருக்காங்க ரஷ்யாவும், அதாவது யூரோப்பியன் யூனியன் மீதும். நிறைய இன்ட்ரொடக்ஷன் வேணாம், டேரெக்டாக வீடியோக்குள் போயிடலாமா? ஸோ வீடியோக்குள் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். ரொம்ப சீரியஸ் இல்லாமல் இந்த வீடியோ கொஞ்சம் கல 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 கலன்னு ஆரம்பிக்கலான் இருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, மொதல் பதிவு என்னென்னா, இந்த வீடியோ பதிவு I think இருக்குன்னு நினைக்கிறேன் நான். பக்கத்தில் சைடில் போடுறேன் பாருங்கள். இவர் யாருன்னா ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு நபர், வாலண்டியராக போயிட்டு உக்ரைனில் ஜாயின் பண்ணிட்டார் ரஷ்யாவுக்கு எதிராக. அங்கே போயிட்டு போர்க்காலத்தில் இந்த மாதிரி ஒரு பன்றிக்கு வந்து அவரோட பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் முகத்தை மாட்டி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நாங்கள் எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் பில் அதிகமானதுக்கான காரணமும் சரி, இல்லை அகதிகளை ஃபுல்லாக உள்ளே விட்டுட்டு எங்களை வெளியே தந்ததுக்கான காரணமும் நீ தான், நான் இங்கே வந்து போரிடுறதுக்கான காரணமும் தான், கூடிய விரைவில் மாற்றம் வரப்போகிறது, உன்னுடைய ஆட்டம் ஒழிய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்றி குட்டியை விடாமல் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதாவது பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரியான காரணம். அது இல்லாமல் இன்று என்ன அப்படின்னா, மேக்ரன் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னார், கூடிய விரைவில் ஃபார் ரைட் விங் வந்து அதிகமாக ஜெயிச்சது அப்படின்னா சிவில் வார் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றலாம் சொன்னார் இல்லையா. அதனால் சிவில் வார் வர்றது அவங்க காரணம் இல்லை, நீ தான் காரணம்ன்ற மாதிரி வந்து அடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு ஆக்சுவலாக ஜூன் இருபதாம் தேதி நடந்த நிகழ்வு. இது பெரிய வைரலாக இருக்கிறது. பிரான்ஸ் தரப்பில் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க, அந்த குறிப்பிட்ட வீரர் யார் எங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க, எங்கள் தலைவர் இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க உக்ரைன் சார்பாக. சரி, அடுத்த இன்னொரு சம்பவம் என்னென்னா, நம்ம ஆர்கே சேனலில் ஒரு விஷயம் பார்த்துருந்தோம். பேராஷூட்டில் தான் பெரிய அளவுக்கு குப்பைகளை கொண்டு வந்து போட்டாங்க. எங்கள் வடகொரியா தென்கொரியானுடைய பகுதிக்குள்ளார. அட என்னங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே மறுபடியும் கட்டிட்டாங்க. ஒரு முந்நூறு பலூனுங்க குப்பையை ஃபுல்லாக கட்டி திரும்பி அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அட தென்கொரியா என்ன பண்ணுவாங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா நம்ம பாஷை? கடும் கண்டனம் முடிச்சிட்டாங்க. கடும் கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வடகொரியா மீது. என்ன பழக்கம் இது? ஓடி விளையாடு, கம்பெடுத்து விளையாடு, குச்சில் கூட விளையாடு, அது என்ன பலூனில் குப்பை கட்டி விளையாடுவது என்ன விளையாட்டு அப்படின்னு கேட்குறாங்க தென்கொரியா தரப்புல இருந்து. விட மாட்டாங்க போல நார்த்து கொரியா. அதுக்கப்புறம் ஒரே விளையாட்டா போச்சு போல. அவங்களும் பதிலுக்கு அந்த பாப் சாங், கே பாப் சாங்லாம் போட்டு இன்னும் ஒரு சில அழகிகளோட ஃபோட்டோலாம் போட்டு நம்பர்லாம் கொடுத்து நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணுங்கன்னு இவங்க பதிலுக்கு அவங்க அனுப்புவாங்க. அவங்க திருப்பி கால் பண்ணுவாங்க இவங்களுக்கு. என்ன நடக்க போதோ தெரியல. ஸோ வடகொரியா தென்கொரியா விஷயம் வந்து நாளுக்கு நாள் வந்து விளையாட்டு செய்திகளாக பெரிய உச்ச உச்சம் பெற்ற விளையாட்டு செய்திகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அரட்டல் உரட்டல் இருந்தாலும் ம் சரி, இன்னொரு வீடியோ பதிவும் பார்த்துக்கோங்க. இந்த அம்மா வந்து ஒடிசா பகுதி, அதாவது உக்ரைன் வசம் இருக்கக்கூடிய ஒடிசா பகுதி, அவங்க வீடியோ மேலே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. ஹு ஹா ஹூ ஹான்னு வந்து சைக்கிளிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைக்கிளிங் பண்ணும்போது பின்னாடி வெடிச்சிட்டு இருக்கு இல்லையா? இதற்கெல்லாம் நாங்கள் ஒருபோதும் பயப்பட மாட்டோம். காரணம் என்னவென்றால் இனி எங்களுக்கு தைரியம் வந்து விட்டது. ரஷ்யா எந்தவித தாக்கல் நடத்தினாலும் எங்கள் உக்ரைன் பதில் தாக்கல் நடத்தி அதை துவம்சம் பண்ணி தூளாக்கி விடுவார்கள். எங்களுக்கு ஏன் பயம் அப்படின்னு ஒரு டைலாகை விட்டுருக்காங்க. அதுக்கு இல்லை, ஆக்சுவலாக அவங்க அப்படி சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ரஷ்யா அவ்வளோ சீக்கிரம் பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்த மாட்டாங்க அப்படின்ற ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு உங்களுக்குள்ள தோணும். அப்போ அவங்க நடத்தவே இல்லையா அப்படின்னு தோணும். இன்னொரு ஆர்டிக்கல் கூட இன்னைக்கு வெளியே இருந்ததுங்க. என்ன அப்படின்னா, இந்த நேட்டோ ஆயுதங்கள் எல்லாமே பெரும்பாலும் தனிப்பட்ட முறையில் அங்கங்கே இவங்க போய் பதுக்கி வைக்கிறது இல்லை. எங்கெங்கெல்லாம் மக்கள் இருக்காங்களோ மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் அடியில் போயிட்டு அண்டர் கிரவுண்டில் வைக்கிறாங்க. ஸோ அதுவுமே கூட கார்கிவ் பகுதியில் தேடி தேடி வந்து அழிச்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல் கூட நான் பார்த்தேன் நான். அது இல்லாமல் இன்னைக்கு யூரோவிஷன் நியூஸ்லேயே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, அந்த நேட்டோனுடைய குடோனை வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம் இல்லையா, அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆமாம், மூவாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் மேலே ரொம்ப நேரம் வெடிச்சுதான், ரொம்ப நேரம் வெடிச்சிட்டே இருந்ததான். டமார் டுமின்னு அந்த சத்தமெல்லாம் அப்படி தான் வந்தது. கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தியிருந்தாங்க அவங்களுடைய குடோன்களை தான் வந்து அழித்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஆயுதங்கள் குறையவில்லை. செக் ரிபப்ளிக்கோட செல்ஸ் வந்து இறங்கியிருக்கிறது, பாதிக்கு மேலே வந்து இறங்கி இறங்கியிருக்கிறது. உக்ரைன் தரப்பில் வந்து பிரேவா உக்ரைன், ஸ்லேவா உக்ரைன் சொல்லிட்டு பெரிய அளவுக்கு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் அந்த கேல் மாதிரி, கேலா லேடி மாதிரி இல்லை, ஒரு உமன், உமனா சரி யாரோ ஒன்று வச்சுக்கோங்க போங்க ஃப்ளோவில் ஏதோ நீங்கள் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. போ வீடியோ பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. சரியா? இப்போ நம்ம நேராக எங்கே போனோம்னா கென்யா கிட்ட போயிடலாங்க. கென்யா காலையில் உங்ககிட்ட ஒரு காலையில்னு சொன்னால் நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. மாலை பதிவில் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொன்னேன். என்ன சொன்னேன்? கென்யா நேட்டோனுடைய அலையில் ஜாயின் பண்ணுறாங்க. நேட்டோனுடைய அலை அப்படின்னா அவங்க வந்து நேட்டோ நாடுகள் சேரணும்லாம் இல்லை, ஆனால் நேட்டோ நாடுகளுக்கான சலுகைகள் அவங்களுக்கு கிடைக்கும். லைக் கென்யாவில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு ஏற்கனவே அமெரிக்கா பெரிய அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. எங்கேயாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் எந்த தீவில் ஹெய்ட்டியில் கூட ஒரு பிரச்சனை வந்தது இல்லையா, அப்போ கூட கென்யா வீரர்கள் அனுப்பலான்னு தான் இருந்தாங்க, ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட வீரர்கள். அதுக்கப்புறம் அப்படியே இனிமேல் அது பே பேச்சுவார்த்தை தான் இருக்கும், இன்னும் முழுசாக ஒன்றும் அனுப்பின பாடு இல்லை. அது மாதிரி வீரர்களுக்கு பெரிய ட்ரைனிங் ஸ்பாட்டு, அது இல்லாமல் நிறைய தீவிரவாத செயல்களுக்கு உட்படுத்தாமல் இருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய வீரர்களை அனுப்புவாங்க அவங்க கென்யாவில் தான். அந்த அளவுக்கு ரொம்ப சென்டராக இருக்கிறது ஆப்பிரிக்கா நாட்டில். கென்யா ஏன் யூக்கோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கென்யா மட்டும் இல்லைங்க, நேட்டோ அலையில் இருக்கக்கூடிய நாடுகள் தைவான்லேயும் தைவானையும் சேர்த்த போகிறாங்க, சவுத் கொரியா ஆல்ரெடி இருக்குன்றாங்க, ஜப்பானும் இருக்குன்றாங்க. ஸோ இவங்கெல்லாம் நேட்டோ அலை. குறிப்பாக ஆப்பிரிக்கா நாடான கென்யாவை கொண்டு வந்து நேட்டோ அலையில் சேர்த்துவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் இன்று வேறு விதமான காரணமாக மாறிவிட்டது. நேற்று பாராளுமன்றத்தில் டேக்ஸ் அதிகம் பண்ணுவதற்காக ஒரு பில்லை ஒன்று பாஸ் பண்ணுறாங்க. டேக்ஸ் வந்து சிக்ஸ்டீன்லேருந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்டுக்கு மேலே அதிகம் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டு காரணங்கள், ஏற்கனவே எங்களை ஒழிச்சிட்டிங்க, இதில் டேக்ஸ் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு காரணம் பத்திரிகைகள் வந்து சும்மா ரஷ்யாவுக்கு சாதகமாக கூட சொல்லுவாங்க, அவர் வந்து நேட்டோ அலையில் சேர்ந்ததுனால தான் இன்னொரு காரணம்ன்றாங்க. இல்லை இல்லை, நேட்டோ அலையில் சேர போகிறேன்னு சொல்கிறது இன்று போராட்டம் வந்து நேற்றுந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அமெரிக்கானுடன் கூட்டணி சேர்ந்து தான் இந்த அளவுக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி மீது இருக்கக்கூடிய மக்களோட அதிருப்தி பாராளுமன்றத்தில் அதிரடியாக நுழையிறாங்க. கொளுத்தப்படுகிறது பாராளுமன்றங்கள், அங்கே இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்து உண்ணப்படுகிறது. மக்கள் அந்த அளவுக்கு பசி வெறியில் இருந்திருப்பாங்க போல். உள்ளே போயிட்டு அந்த எம்பிஸ்க்கெல்லாம் கொடுக்கப்படுகிற அந்த கேன்டீன் போண்டா சமோசாலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து அவங்கவுங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பெரிய அளவுக்கு. ஸோ கென்யாவே முழுக்க முழுக்க அந்த டேக்ஸுக்கு எதிராக, ஏக்கு எங்களால் கட்டவே முடியாத டேக்ஸில் போயிட்டு கட்டு கட்டுன்னா எங்கள் சாமி நாங்கள் கட்டுவேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் இவ்வளோ போர்க்களத்துலேயும் ஒரு ரணகளத்துலேயும் ஒரு கிளுகிழுப்பு என்னன்னா, அங்கே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கிற சமயத்தில் கரெக்டாக இன்னைக்கு அமெரிக்கா வந்து அனௌன்ஸ் பண்ணுது, நாங்கள் கென்யாவை நேட்டோ அலையில் சேர்த்துறேன்னு சொன்னோடனே இன்னும் கொஞ்சம் அப்படியே பான்னு வந்து அதிகமாயிடுச்சுன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது கென்யாவில், இனி பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஒற்றை அறிவிப்பு கென்யாவை புரட்டி போட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு பயம் என்னன்னா, கென்யாவுக்கு இப்போ நீங்கள் வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், கென்யாவை தவிர அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சாண்டிலிருந்து நைஜர்லேருந்து எல்லாமே இராணுவ புரட்சி ஏற்பட்டது. சப்போஸ் இந்த பக்கமும் ஏதாவது ஒன்று எசக்கு புசுக்கு ஆகி போச்சுன்னா அமெரிக்கா போட்ட மொத்த தி மொத்த திட்டமும் வந்து பனால் ஆகிடும், டமால் ஆகிடும். அதனால் அதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஸோ பார்க்கலாம். இருந்தாலும் இந்த இடத்துல அமெரிக்கா உள்ளே வந்து தலையிடுவாங்க. இது வரைக்கும் ஒன்பது பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்லப்படுகிறது. முப்பது பேர்த்துக்கு மேலே வந்து படுகாயம் அடைந்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஷூட்டிங் ஆர்டரே கொடுத்துருக்காங்க, பொதுமக்களை சுட்டு தள்ளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஸோ ஷூட் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க அங்கே இருக்கக்கூடிய இராணுவம். அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கலாம் நம்ம.
அதே போல் பாலஸ்தீனத்துக்குள்ளே, குறிப்பாக காசாவுக்குள்ளார ஒரு இரண்டு டென்ட் பகுதியில் இன்று அதிகாலையில் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலை காலையில் கூட உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். குறிப்பாக அவரோட தங்கையோட ஃபேமிலி வந்து ஒன்பது பேர் பக்கம் வந்து நிறைய பேர் கொஞ்சம் இறந்து போனதாக சொன்னேன் நான். இன்னும் ஹமாஸ் தரப்புலேருந்து உறுதிப்படுத்தலை அந்த தகவலை, அதனால் கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள். அதை கொஞ்சம் அப்படியே இந்த பெரிய மூளையோடு நிறுத்தி வச்சுக்கோங்க, சிறுமூளைக்கு அனுப்பி வைக்காதீங்க. அதை ஹோல்டு பண்ணுங்கள். உங்களுக்கு நாளை காலை நான் உறுதிப்படுத்திட்டு சொல்கிறேன். அதாவது என் நான் முன்பு சேனல் ஆர்கே சேனலில் சொல்லியிருந்தேன், இஸ்மாயில் ஹனியன் அவங்களோட தங்கையான குடும்பம் அந்த டென்ட் பகுதியில் வசித்து இருக்கும்போது நடத்தப்பட்ட தாக்குதலில் இருந்ததாக சொன்னேன் இல்லையா, அதை கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்க. நான் இப்போ நான் தேடி பார்த்தா உறுதிப்படுத்திய தகவல் ஒரு சில சேனலில் சொல்லியிருக்காங்க, அதை உறுதிப்படுத்தி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் ஹமாஸ் தரப்பில் முழுமையாக சொன்னால் மட்டும்தான் நம்ம உறுதியாக எடுத்துக்க முடியும், மற்ற சேனலை வச்சு நம்ம எடுத்துக்க முடியாது. அதனால் அது அந்த தகவலை மட்டும் ஹோல்டு பண்ணுங்கள். எகிப்துக்கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க இஸ்ரேல், கொஞ்சம் பாதிக்கப்பட்ட மக்கள் மீதி எல்லாத்தையும் கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக? ஏன்னா அடுத்து உள்ள நுழைய போகிறாங்க. வரைபடத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரைபடத்தில் இது ஃபுல்லாக காரிடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிலடெல்பியா காரிடர்லேருந்து இந்த பக்கம் நிறைய குவைத் ஹாஸ்பிட்டல் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க, அங்கேயும் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க. அடுத்து இது மாதிரி இன்னும் இரண்டு மூன்று மருத்துவமனைகள் இருக்கிறது. அது இல்லாமல் அங்கே கான்யூனிஸ் பகுதிக்குள்ளே ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்களை கொஞ்சம் வெளியேற்றினா தான் கரெக்டாக சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எல்லை பகுதி இவங்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. அதனால் எகிப்துக்கிட்ட கேட்கும்போது எகிப்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயோ வாய்ப்புகளே இல்லைங்க, சாரிங்க, எங்களால் வந்து இப்போதைக்கு முடியாதுங்க, எங்களை வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, இஸ்ரேல் இப்போதைய சூழ்நிலைக்கு நாங்கள் வந்து யாரையும் ஏற்றுக்க விரும்பலை, ஏன்னா எங்கள் கொள்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக முடிச்சுக்கிட்டாங்க. ஏதோ அரசல் புரசலாக சொன்னாங்க கொடுக்குற மாதிரி, அதை நாங்கள் ஏற்றுக்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் யாரும் ஏற்றுக்கல, நீங்கள் உள்ளே ட்ரீட்மெண்ட் கொடுங்க, நல்லா கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி எகிப்து வந்து சொல்கிறாங்க. இது என்ன, ஏன்னா இதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா அந்த எகிப்தோட பார்டரில் துருக்கியினுடைய மருத்துவமனை கூட இருந்ததுங்க. துருக்கியினுடைய மருத்துவமனையில் கூட பெரிய அளவுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் ஓகே பண்ணியிருந்தாங்க. இப்போ முழுமையாக இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எது ஏற்றுக்க முடியல. நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேம்புக்கு முன்னாடிலாம் கொடுத்துருந்தாங்க பெரிய ட்ரீட்மெண்ட்டு. பட் இப்போ கொண்டு வந்து சேர்த்துறது தான் பெரிய சிரமமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அதற்கு வந்து எகிப்து வந்து ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் முடியும். ஸோ எகிப்து வந்து இப்போதைக்கு முடியாதுன்ட்டாங்க. அதே போல் ஹெஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலினுடைய டிசான், அதாவது நார்த்தன் இஸ்ரேல் பகுதியில் மீண்டும் காடுகள் வந்து பற்றி எரிந்திருக்கிறது. அந்த யுத்தம் வந்து குறையவே இல்லைங்க, அதிகமாகிட்டே இருக்குது. அமெரிக்கா கொடுத்த வார்னிங் இதையெல்லாம் தாண்டி குவைத் பேப்பர் ஒன்று அல் ஜெரிடா அப்படின்ற ஒரு பத்திரிகைகள் என்ன போட்டிருந்தாங்கன்னா, கொஞ்சம் வார்னிங் கொடுத்தது. அதாவது இஸ்ரேல் வந்து பெரிய திட்டத்தை தீட்டிட்டு இருக்காங்க. அதாவது ஹெஸ்புல்லானுடைய லீடர் அசரன் ஹசன் நசரல்லாவுக்கும் நியாம் குசாம் அவர்களுக்கும் வந்து குவாசம் அவர்களுக்கும் வந்து ஒரு தாக்குதல் எய்ம் பண்ணியிருக்காங்க, ஒரு ட்ரோன் தாக்குதல் மூலியமாக. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இடத்த அடிக்கடி மாற்றுங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஹைடோட்டாக இருங்க, உள்ளே இருங்கிற மாதிரி ஈரானுடைய இன்டெலிஜென்ட் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மேபி அந்த திட்டங்களை தீட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது இது நடந்ததுக்கப்புறம் வார் எஸ்கலேட் ஆகும், அதை நம்ம சமாளிக்கலான்ற மாதிரி வந்து பிளான் இருக்காங்க. இன்னுமே நிறைய ஆயுதங்கள் பார்டர் நோக்கி போயிட்டு தான் இருக்குது. ஹெஸ்புல்லா பார்டர் நோக்கி வந்து தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த திட்டத்தில் படுபயங்கரமாக இருக்குது. அதனால தான் அமெரிக்கா ஒரு வார்த்தை லைட்டாக லீக் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய தாக்குதல்னாலும் இஸ்ரேல் பெருசாக நடத்துவாங்க, அதை உங்களால் சமாளிக்க முடியாத சூழ்நிலை கூட வரலாம், அதனால் கொஞ்சம் அமைதியாக போங்கன்ற மாதிரி லெபனானில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் கிட்ட ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பீக்கர் வந்து என்ன முடிவு எடுப்பார்ன்றதுக்கு ஒரு உலகத்துக்கே தெரிஞ்சதுதான். ஸோ பார்க்கலாம், சூழ்நிலைகள் கொஞ்சம் கூட குறையில. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஆர்த்தடாக்ஸ் சர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ். இந்த ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ் வந்து பெரும்பாலும் கொஞ்சம் இராணுவத்தில் வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்க சேர மாட்டாங்க. உங்களுக்கு யார் இவங்கன்னா, இவங்க கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வெறியர்கள், அந்த அதாவது யூதர்கள்லேயே கொஞ்சம் வெறிப்பிடித்த வேங்கைகளாக இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன குழு கொடுக்குறேன் பாருங்கள். பாலஸ்தீன், அதாவது பாலஸ்தீன் வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார இவங்க ரொம்ப விகாரசாக இருக்கிற காரணத்தினால ஒரு சில தாக்குதல்கள் பாலஸ்தீனத்து மேல் நக நிகழ்த்ததுனால அமெரிக்கா என்ன பண்ணாங்க, குறிப்பிட்ட நபர்கள் மீது பொருளாதார தடை விதிச்சாங்க. அவங்களாம் யார் அப்படின்னா அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ். இந்த அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ் இருக்காங்கல்ல, இதுக்கே ஒரு கட்சி மாதிரி இருக்குங்க. அந்த அமைப்பு வந்து அவங்களும் ஒரு நாலஞ்சு எம்பிஸ் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க இப்போ நெதன்யாகு அவர்களுக்கு. அது இல்லாமல் இவங்களை கொஞ்சம் இராணுவத்தில் கொண்டு வந்து சேர்த்தனாங்கன்னா இவங்க கொஞ்சம் வெறிப்பிடித்த வேங்கைகளாக இருப்பாங்க. அதாவது அந்த ஜூஸுக்கான வெறி அதிகமாக இருக்கும். ஏற்கனவே யூதர்கள் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் பெருசாக இருப்பாங்க, இன்னும் ஆர்த்தடாக்ஸ்னால் பெருசாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தாங்க இராணுவத்தில் சேர்த்ததற்கு. ஆனால் இன்னைக்கு கோர்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நகி நகி எல்லாத்தையும் சேர்த்துங்க கொண்டு போயிட்டு என்ன என்ன பழக்கம் அது, ஏன் அவங்களும் மட்டும் நீங்கள் விட்டு வைக்கிறீங்க, எல்லாருமே அவங்களையும் கொண்டு போயிட்டு இராணுவத்தில் கட்டாய இராணுவ சட்டத்தில் அவங்களையும் வந்து உட்படுத்துங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் மொரோக்கோ என்ன பண்ணியிருக்காங்க, நாற்பது டன் ஆஃப் மெடிக்கல் எய்டு, அப்புறம் சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்டு, மெடிசன், குழந்தைகளுக்கான மருந்துகள் எல்லாமே வந்து பாலஸ்தீனத்துக்கும் காசா ட்ரிப்புக்கும் வந்து பெரிய அளவுக்கு அனுப்பியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த தகவலை நீங்கள் நோட் பண்ணணும். நேற்று உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன், மொரோக்கோவிலிருந்து ஆயுதங்கள் வந்து இறங்கியது டெல் அவிவ்லன்னு சொல்கிறேன். இப்போ இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஆயுதங்கள் இல்லைப்பா, அது மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள், அதை தான் நாங்கள் காசா பகுதிக்குள்ளே அனுப்புகிறோம்பா, அதை தப்பாக சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல வராங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. அதாவது இரண்டுமே கொண்டு வந்திருப்பாங்க, தேவையான ஆயுதங்கள் வச்சுக்கிட்டு மீதி இந்த பக்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஏதோ அவங்களோட பழைய திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயமும் நடந்து போச்சுங்க. சிரியாவிலிருந்து இந்த பக்கம் யாருக்கு, ஹெஸ்போல்லாவுக்கு வந்து ஆயுதங்கள் தாங்கிய ஒரு பெரிய ட்ரக்கு மாதிரி அனுப்புவதற்கு சிரியானுடைய இன்டர் கவர்மெண்ட்ஸ் ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ்லாம் பெரிய திட்டம் போட்டாங்க. அதில் என்ன பண்ணிட்டாங்க, இடைமறித்து ஐஎஸ்ஐஎஸ் என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே இப்போ வந்து ஒரு பெரிய குரூப் போயிட்டு ஒட்டுமொத்த ஆயுதத்தையும் வந்து கைப்பற்றிட்டாங்க. இது வந்து நேற்று நடந்திருக்கிறது. ஆயுதங்களை பெருசாக ஈரான்ல இருந்தும் அங்கே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் மூலியமாக சிரியனுடைய கவர்மெண்ட் உதவியோடு கொண்டு போயிட்டு இஸ்ரேலுக்குள்ளே சாரி லெபனானுக்கு சேர்த்துறது தான் அவங்களோட டார்கெட்டு. இது கரெக்டாக எங்கேயோ மோப்பம் பிடிச்ச ஐஎஸ்ஐஎஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்த வெப்பனையை வந்து சீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஐஎஸ்ஐஎஸ்க்கு நார்மலாக வந்தது லக்குன்ற மாதிரி தான். ஸோ உங்களுக்கு நான் இன்னொரு குழு இந்த இடத்துல கொடுக்குறேன், ஐஎஸ்ஐஎஸ் யாருக்கு பின்புலமாக இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு கண்கூடாக தெரியும். ஸோ கரெக்டாக அமெரிக்காவுக்கு ஏற்ற மாதிரி முடிச்சிட்டாங்கன்ற மாதிரி கதையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு தகவலும் கூட கிடைச்சதுங்க. நேற்று குறிப்பாக சிரியா பகுதிக்குள்ளார ரஷ்யா இராணுவமும், அதாவது இந்த கைப்பற்றினதுக்கு அப்புறம் வந்து ஒன்று நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா முழுசாக அழிச்சிடலான்ற அடிப்படையில் ரஷ்யானுடைய இராணுவமும் சிரியானுடைய இராணுவமும் இணைந்து வான்வெளி தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பட் அதில் பிடித்த ஆயுதங்களை அழிச்சு விட்டாங்களா அப்படின்றது தெரியல. பட் ஹல் டனப் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கானுடைய பேஸ் இருக்குது. ஹல் டனப் பக்கத்துலேயே இந்த தாக்குதல் டயரிசோருக்கு பக்கத்துலேயே இதுக்கு மேலே வந்து நடந்திருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இங்கே இது வரைக்கும் நடந்தது எல்லாமே இஸ்ரேல், சிரியா அதை சுற்றி இருக்கக்கூடிய சம்பவங்கள். இப்போ நேராக நம்ம பேச்சுவார்த்தை நடத்த போயிட்டே இருக்கிறோம். எங்கள் ஜெலன்ஸ்கி கிட்ட. ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப பெருமையாக போட்டிருக்கிறாரு இன்னைக்கு. ஏற்ற மூன்று பதிவில் மொதல் பதிவு என்ன அப்படின்னா, மலாவி அப்படின்ற ஒரு குட்டி நாடு, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பீஸ் அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, பீஸ் அக்ரிமெண்ட்டில் நான் கொஞ்சம் ஒரு காப்பி கொடுங்கன்னு கொண்டு போனேன். ஃபுல்லாக உட்காந்து கமுந்து படுத்து மலாந்து படுத்து படித்து பார்த்துட்டேன். அதனால் நீங்கள் சொல்கிற அந்த அமைதிக்கான ஒப்பந்தத்தில் அடியேன் நான் கையெழுத்திடுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆஹா என்ன ஒரு தருணம், என்ன ஒரு இனிமையான தருணம், அமைதிக்கான இந்த இஸ்ரேல் யுத்தம் வந்து அமைதிக்கான பயணத்தை நோக்கி இந்த மலாவி அப்படின்ற நாடு கையெழுத்து போகிறனால எங்கள் பக்கம் இருக்கக்கூடிய படைகள் பெருகுகிறது, இன்னும் நாங்கள் அமைதியை நோக்கி செல்கிறோம்னு இருக்காங்க. இன்னுமையா அந்த உலகம் நம்புது சொல்லுங்கள்? இந்த அமைதி மாநாடு ஸ்வீடனில் நடந்து இன்னும் அதுக்கு ஒரு பொழுது விடிஞ்ச பாடு இல்லை. இப்போதான் ஏதோ ஒரு நாடு வந்து சமிஷன் கொடுத்துட்டாங்களாம், அதை உடனே ட்விட்டில் போட்டு பெரிய அளவுக்கு ரஸ்கா புஸ்கான்னு வந்து போட்டிருக்காரு. சரி ஓகே பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இன்னொரு விஷயத்த கூட சொல்லியிருக்காங்க. யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய உரசல்லா வன்றலியானவர்களுக்கு சந்தோஷ செய்தி என்னவென்றால், மீண்டும் அவர்களையே தலைவராக தேர்ந்தெடுத்து விடலாமா அப்படின்ற மாதிரியான ஆப்ளிகேஷன் மறுபடியும் கிளம்பி இருக்கிறது. ஏற்கனவே பல கட்ட எதிர்ப்புகள் இருந்தது. அந்த எதிர்ப்பு ஆலைகளை கூப்பிட்டு சமாளிச்சிருக்கிறார். என்ன பிரச்சனை, ஏன் உங்களுக்கு நான் ஆன்ட்டி வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஒன்றும் உங்களுக்கு டென்ஷன் ஆகாதீங்க ஆன்ட்டின்னு சொன்னோடனே, சரி ஏதோ ஒன்று அம்மா ஆன்ட்டி ஏதோ ஒன்று வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற மாதிரி கேட்டு சமாளித்து அப்படி எப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டாங்களாம். பட் என்ன அப்படின்னா வெளியுறவு விவகாரத்துறை நம்முடைய தலைவர் ஜோசப் போரல் இருக்கிறார்ல, அவரை எடுத்துட்டு கொஞ்சம் காஜா கலாஸ் அவர்களை வந்து போட்டுடலாமா, எஸ்டோனியானுடைய பிரைம் மினிஸ்டர் காஜா கலாஸ் தான் கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க கல கல கலன்ட்டு, அவங்கள கொஞ்சம் போட்டுடலாமான்ற எண்ணத்துலேயே வந்து இருக்காங்களாம். It's a great move அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் கிரேட் மூவ், வரலாற்றிலே மிக சிறந்த ஒரு முயற்சி என்னவென்றால் யூரோப் யூனியனில் உக்ரைன் வந்து இணைவதற்கான ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக இன்றைக்கி அருமையான நாள், நல்ல நாள், சுபமுகூர்த்தமான நாள், இன்றைக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு யூரோப் யூனியனும் சரி, ஜெலன்ஸ்கி வந்து எல்லாரும் சொன்னாங்க யூரோப்பியனில் சேர மாட்டேன்னா சொன்னாங்க, பார்த்தீங்களா அதுக்கான ப்ரொசீஜர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ச பட் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணலாம், இணைவதற்கு ஏழு வருடங்கள் ஆகும் இல்லையா? ஏன்னா அதனுடைய பாத்து அந்த அளவுக்கு கஷ்டம். ஒட்டுமொத்த சட்டத்திட்டங்களையும் மாற்றி யூரோப்பியனில் அடு அடாப்ட் ஆகிற மாதிரி மாற்றணும் அவங்க. ஸோ அதனால பெருமையாக போட்டிருக்காங்க. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் உலகத்தில் என்ன நடக்க போதோ தெரியல. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஏதோ ஒரு விண்கல் வேறு பூமியை நோக்கி வரதான், பூமியில் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் விழுந்து வெடிச்சிருன்னு வேறு அவங்க வேறு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது இங்கே வேறு நமக்கு அடிபட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சம்பவம் கரெக்டாக போய் சேரல. அந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் வர்றது இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தால் என்ன, ஒட்டுமொத்த தீர்வுக்கும் ஒரு பிரச்சனை கிடைச்சிருமா கிடைக்காதா? ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் நாற்பத்தி மூணு பர்சன்ட் நிலப்பகுதி ஆல்மோஸ்ட் காலின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அதை தாண்டி எங்கேயோ போய் எங்கேயோ போயிட்ட மாதிரி திரும்பி கம் டு the topic சாப்டருக்கு வரலாம். டென்மார்க் இருக்காங்கல்ல, டென்மார்க் என்ன பண்ணிட்டாங்க, இந்த அருமையான முடிவு, அதாவது உக்ரைனும் சரி மால்டோவாவும் சரி நம்ம யூரோப்பியனில் இணைப்பதற்கான முயற்சியில் எங்கள் சார்பாக இருபத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் தொகைகளை நாங்கள் இதுக்காக மட்டும் யூரோப் யூனியனில் இணைவதற்கான திட்டத்தில் மட்டும் நாங்கள் அன்பளிப்பாக கொடுக்கிறோம், அள்ளிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். டென்மார்க் மட்டும் இல்லை, மற்ற இன்னும் ஒரு சில நாடுகளும் இதுக்கப்புறம் வந்து அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. சரி, நம்ம இன்னொரு மிக முக்கியமான தகவலுங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யானுடைய முன்னாள் இராணுவ தளபதிக்கு வந்து கைது வாரண்ட்டு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இராணுவ தளபதி அப்படின்னா இரண்டு பேர், ஒருத்தர் வந்து ஷாய்கோ அவர்கள், இன்னொன்று வந்து ஜெராசிமோ. இந்த இரண்டு பேர்த்துக்கு வந்து கைது வாரண்ட், குறிப்பாக மனிதாபிமான அடிப்படையில், மனிதாபிமானம் இல்லை, அது என்ன சொல்கிறது வந்து ஹியூமனிட்டின்றது எதுவுமே இல்லாமல் பொதுமக்கள் மீது மற்ற மக்கள் மீது பெரிய தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதுக்கான கிளியர் இண்டிகேஷன்லாம் நிறைய தெரிந்திருக்கிறது. இதை நாங்கள் முழுமையாக வரவேற்கிறோம்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி தானது எக்ஸலத்தில் தெரிவித்திருந்தார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, என்னங்க தெரியுது உங்களுக்கு? இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு ஒருத்தர் கைது வாரண்ட் பிறப்பிக்கிறாங்க அப்படின்னும் போது அப்போ அவங்க தீவிரவாதத்துக்கு துணை புரிகிற நாடுன்னு தெரியுதா தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா இஸ்ரேலுக்கு சொல்ல வராரா அப்படின்னு நீங்கள் கேட்டுறாதீங்க. ஏன்னா அவர் இங்கே ரஷ்யாவை பார்த்து சொல்கிறாரு. அதனால் என்ன அமெரிக்காவை இது வரவேற்கிறாங்க, அதை நீங்கள் நோட் பண்ணி. ஆனால் அங்கே தான் வரவேற்கல.
இஸ்ரேலில் தான் வரவேற்கல, பட் இதை வந்து அவங்க வரவேற்கிறாங்க. வெரி குட் வெரி குட், இது வந்து நீங்கள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. பட் அவங்களுக்காகவே ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். செவஸ்டோபோல், கிரீமியா பகுதியில் இருக்கக்கூடிய செவஸ்டோபோல் இன்றைக்கி அந்த கேமராவோட பதிவாக இருக்கிறது. ஏடிஏஎம்எஸ் மூலியமாக கொத்து குண்டுகளை இந்த தண்ணியில் பாருங்கள், அங்கங்கே விழுந்து வெடிக்குது பாருங்கள். எல்லாமே கொத்து குண்டுகளை வந்து குறிப்பாக பீச்சில் இருக்க மக்கள் மீது பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னும் போது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இறந்திருக்கிறாங்கன்னும் போது இது எந்த வகையான தாக்குதல்? இது நல்ல தாக்குதலா? அப்போ நீங்கள் அப்பாவி மக்கள் மீது நீங்கள் தாக்கல் நடத்தவில்லையா? நீங்கள் புனிதமானவர்களா? அப்போ நீங்களும் தானே அதே அளவுக்கான தாக்கல் நடத்துறீங்கன்னு தானே அர்த்தம் இல்லை? ஒருத்தர் மீது நம்ம குற்றச்சாட்டு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம புனிதர் அப்படின்னு நம்ம பட்டம் குத்திடக்கூடாது. அப்போ நீங்களும் அதே தவறு செய்யும் போது அப்போ நீங்களும் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் நீங்களும் தண்டிக்கப்படுபவர்கள் அல்லவா? இல்லையா? நீங்கள் மற்ற காரணங்களை விட்டுருங்க, கரெக்டாக பர்டிகுலராகவே அந்த பீச்சில் வந்து குளிக்கிறாங்க, மீதி அந்த இடத்துல நீங்கள் பர்டிகுலராகவே நீங்கள் தாக்கல் நடத்துறீங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது இல்லையா? அப்போ நீங்கள் அவங்க மீது குற்றச்சாட்டு சொல்வது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. ஸோ எனியோ இன்னொரு சம்பவம் கூட செஞ்சுருக்கிறாங்க. குறிப்பாக இரண்டு மூணு போட் வந்து அன்பளிப்பாக கொடுத்துருந்தாங்க. டென்மார்க்கு, ஸ்வீடன் போன்ற நாடுகள்லாம் வந்து அந்த போட்டு மூலியமாக செவஸ்டோபோல் பக்கத்துலலாம் வந்து மிதக்கும் கன்னி வெடிகளை அங்கங்கே வந்து தூவிட்டு போயிட்டே இருக்கிறாங்களாம் உக்ரைன் தரப்புலேருந்து. ஒரு வழியாக கருங்கடலை துவம்சம் பண்ண போகிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பகுதியிலும் டைமிங்கோட எத்தனை கன்னி வெடிகளை வந்து வந்து அது ஒரு சில பகுதியில் வந்து ரகசியமாக வந்து வச்சுட்டு போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அதுக்கான வரைபடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி அகற்ற போகிறாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு கேள்விக்குறியை போட்டிருக்காங்க. ஸோ நெருங்கிட்டாங்க, டார்கெட் வச்சுட்டாங்க. அமெரிக்காவும் சொல்லிட்டாங்க, இங்கே பாருங்கள், அந்த பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்தப்படுறது எல்லாமே வந்து எங்கள் பாடு இல்லை, அது உக்ரைனுடைய பாடு, உக்ரைனுடைய விருப்பம், அது நாங்கள் ஒன்றும் தடுக்க முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய எண்பது மீடியாவுக்கு தடை வச்சுட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, நாலு மீடியாவுக்கு தடை வச்சுருந்தாங்க யூரோப் யூனியன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதாவது யூரோப் யூனியன் வந்து ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மீது. இப்போ ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய மொத்தம் எண்பது வகையான ஊடகங்களுக்கு முழு தடை. இதுக்கப்புறம் எங்கள் நாட்டுக்குள்ளே வராதிங்க, எங்கள் நாட்டு செய்திகளை வெளியிடாதீங்க, நீங்கள் அங்கிருந்தே வெளியிட்டுக்கோங்கன்றாங்க. இதே மாதிரி எல்லா தடையும் விட்டால் இப்போ ரஷ்யா செய்திகளை யார் சொல்கிறது சொல்லுங்கள், யார் தான் சொல்லுவாங்க? அதுவும் இன்னொரு கேள்விக்குறி இருக்கிறதா இல்லவா? ஸோ எண்பது ஊடகங்கள் மீது தடை வச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்று. கெனடா அவ்வளோதான், அது முடிச்சிட்டோம். நம்ம அடுத்து சீனா கிட்ட போயிடலாம். சீனா என்ன பண்ணிட்டாங்க, சீனான்ற மாதிரி கெனடா என்ன பண்ணிட்டாங்க, சீனாவில் இருக்கக்கூடிய இவிஎஸ் எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்லாம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட தடை விதிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. ஏன்னா மோனோபோலியா பெரிய அளவுக்கு கனடாவுக்குள்ள ஆக்கிரமிப்பை பெரிய அளவுக்கு தெளிச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு மோனோபோலியா அவங்களவே நம்ம நம்பிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய யூவி இவி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, ரொம்ப சீப்பாக வந்து கொடுக்குறாங்கன்னும் போது ஸோ அதை நம்ம தடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோன்னு இருக்காங்க. நீங்கள் தடுக்க வேண்டிய கட்டாயத்திலாம் இல்லை, அங்கே எஜமான் சொன்ன கட்டாயத்தில் இருக்கிற ஒரு டைலாக் சொல்லுங்கள். தயவுசெய்து அப்படி தடுக்கிற கட்டாயத்தில் இருக்குன்னுலாம் சொல்லாதீங்க. எஜமானின் ஆணையின்படி அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். குறிப்பாக டெப்டி ஃபாரின் அஃபேர்ஸ் வந்து, அதாவது ரஷ்யானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடிய விரைவில் நாங்களும் ரஷ்யாவும் வந்து செக்யூரிட்டி அக்ரிமெண்ட், அதாவது நியூ கோஆப்ரேஷன் அக்ரிமெண்ட் அல்லது செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் வந்து கையெழுத்திட்ட போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி இது தென்கொரியா வடகொரியா கிட்ட போட்டாங்க இல்லையா, அந்த சைன் அடிப்படையில் ஐ மீன் நேட்டோ நாடுகள் சேமில் வந்து கையெழுத்திடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு சில வார்த்தை மோதல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அங்கே சீனாவுடைய அமைச்சகம் சார்பாக ஃபாரின் ரிலேஷன்ஷிப்பை பெரிய அளவுக்கு சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ சந்திச்சது இல்லாமல் இந்தியா ரிலேஷன்ஷிப்பையும் சீனாவோட ரிலேஷன்ஷிப்பையும் எப்படி வளர்த்துறது என்பது பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எத்தனை நாளைக்குன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ரஷ்யாவிலிருந்து நிலக்கரி ஏற்றுக்கொண்டிய ட்ரெயின் இருக்கு இல்லையா, முதல் முறையாக கூச்சு குச்சுக்குன்னு வந்து கிளம்ப போகிறது. கஜகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், ஈரான் வழியாக இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுகிறது. குறிப்பாக ஈரான் வரைக்கும் ரயில்லையும் அதுக்கப்புறம் வந்து கப்பலில் வந்து மும்பை துறைமுகத்தை வந்து அடைய போகிறது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பாதி வழியில் வந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. One of the good and great news அப்படின்னு சொல்லப்படுகிறது ரஷ்யாவிலிருந்து. அதனால தான் இன்னொரு தகவல், அதை பற்றி நாளைக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். கடைசி வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ பதிவோட சர்ப்ரைஸ் என்னென்னா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. கிட்டத்தட்ட அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கிறது. அப்படி ரஷ்யாவுக்கு சென்றார் அப்படின்னா ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் நாடோடைய பார்வையும் வந்து உற்று நோக்கி கொண்டு இருக்கும். என்ன பண்ண, என்ன நடக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ என்ன நடக்குது தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.